நல்ல மனம் ஒரு மனிதனுக்கு எவ்வளவு அவசியம் என்பதை பற்றிய என் பதிவு இது. ஒரு மனிதனுக்குள் ஒரு நல்ல மனம், ஒரு நல்ல சிந்தனை, ஒரு நல்ல முயற்சி, ஒரு நல்ல உழைப்பு எந்த அளவுக்கு ஒரு மனிதனுக்கு அவசியமாகிறது என்பதை பற்றிய என் பதிவுகள் உங்களை நோக்கி உங்களுக்காக. நல்ல மனம் பேணு, நல்ல உடல் பேணு, நாளும் மேம்படு, நல்லதை பேசிடு, ஆக்கம் ஆகட்டும், அறிவு கூடட்டும், எண்ணம் உயர்ந்ததாய் என்றும் சிறந்ததாய் வாழ்வில் நாளும் வந்து உனக்காக சேரட்டும். ஆயிரம் ஆலயம் போ, அனுதினம் கும்பிடு, ஆனாலும் உடைந்தவர்க்கு ஆறுதலில் தெம்பிடு. புண்ணிய கதை பேசி புண்ணியம் கிடைக்காது, பண்ணிய பாவத்தை பரிகாரம் உடைக்காது. அறியாமை பயன்படுத்தி ஆயிரமாய் பிடுங்கும் கூட்டம் எந்த ஆலயத்தில் பரிகாரம் செய்கிறது? உண்மை உனக்குச் சொன்னால் பிடிக்காமல் போகிறது. விரதம் நீ இருந்து தவறை நீ உணர்ந்து இறைவா என்றேதான் முறையிடு, செய்த தவறை நீ திருத்திடு. அடித்தது ஓரிடம் வலித்தவன் கண்ணீரில், பரிகாரம் பலவிதம் பாவத்தை செய்தவன் கங்கை தண்ணீரில். இறைவன் படைத்தானே அவன் என்ன முட்டாளா? நீ செய்த தவறுக்கெல்லாம் அவன் என்ன சித்தாளா? தலையில் தண்ணீர் ஊற்றி தப்பிக்க முடியாது, தண்டனை அனுபவிக்க காத்திரு நீ தலை தப்பாது. மனித மிருகமெல்லாம் ஆடிவிட்டு பாவமென்கும், அதையெல்லாம் மன்னித்தால் கோவில் குளம் கோடி ரொம்பும். நல்லவன் நீ கெடுத்து வாழ ஆசை கொண்டால் நீயும் கூட நாசமாவாய் கடவுள் பார்க்க வந்தால். கோவில் குளம் செல்லும்போது உணர கத்துக்கொள், அகந்தை விட்டு ஆழ்மனதை அங்கே ஒத்துக்கொள். செய்த பாவம் நீ உணர்ந்து கண்ணீர் விட்டு செல், பரிகாரமாய் பல பேருக்கு பக்குவத்தை சொல். நீ உணராத வரை பரிகாரம் என்பது 10 பைசாவிற்கு கூட பொறுமானமாகாது. பல லட்சம் பந்தியிட்டு செலவு செய்தாலும் புண்ணியத்தை அது கூட்டாது. உன்னை மாற்று பரிகாரமே அதுதான். செய்த தவறை ஒரு மனிதன் ஒப்புக்கொள்ளும் மனப்பாங்கு வேண்டும், உணரும் மனப்பாங்கு வேண்டும். அந்த உணர்தலின் மூலமே ஒருவன் பரிகாரத்தை அடைய முடியும். பரிகாரம் என்பது கோவில் குளம் சென்று கும்பிடு போட்டு தவறுகளை தண்டனைகளை குறைத்து கொள்ளலாம் என தெய்வத்திற்கு சிபாரிசு செய்யும் ஜோதிடர்களை சந்தித்து தெய்வத்தை போய் அணுகினால் பாவம் புண்ணியமாக மாறிவிடாது. முதலில் யாருக்கு நீங்கள் துன்பம் செய்தீர்களோ அதை உணர்ந்து அவர்கள் இருக்கும் நிலையிலிருந்து அவர்கள் மேம்பட்டு வர உதவினீர்கள் என்றால் நிச்சயமாக அந்த தர்மம், அந்த பாவம் கடந்து உங்களை பரிசுத்தமாக்க உதவலாம்.
மனம் எவ்வளவு தூய்மையாக இருக்கிறதோ அவ்வளவு பொறாமைகளற்று நீ வாழ்வில் வாழ முடியும். வாழ்வை நீ ருசிக்க முடியும். வாழ்வை நீ ரசிக்க முடியும். பொறாமைகளற்று நல்ல மனம் போற்று, நல்ல எண்ணம் போற்று, நல்ல உழைப்பை கொடு. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு சிந்தனையும் உனக்கானதாக உன் உள் மனதிற்குள்ளேயே நற்சிந்தனைகளாக நாளும் உழைக்கும். அந்த சிந்தனைகள் வெற்றியை நோக்கி உன்னை ஒவ்வொரு நாளும் வழி நடத்தும். என் பதிவுகள் மூலம் ஒவ்வொரு நாளும் உங்களோடு பகிர்ந்து செல்வதில் நான் அகமகிழ்ந்து, நீங்களும் என்னோடு பயணித்து ஆற்றலை பெருக்கி தன்னை உணர்ந்து கொள்ள நான் ஒவ்வொரு நாளும் இப்படியான பதிவுகளை உங்களோடு உரையாடி வார்த்தைகள் மூலம் உங்களோடெல்லாம் பகிர்ந்து ஒவ்வொரு நாளும் நகர்ந்து செல்கிறேன். நாளும் உங்கள் ஆதரவை எதிர்நோக்கி இந்த சேனலை சப்ஸ்கிரைபர் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைபர் செய்து என்னை ஆதரித்து தொடர்ந்து ஊக்கத்தினை வழங்க உங்களையெல்லாம் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.